அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன மேடம் காலையிலே வந்து என்ன பார்க்க வந்து உட்காந்துருக்கீங்க? அதிசயமா இருக்கே. யூஸ்வலா மேடம் இந்நேரத்துக்கு என்கிட்ட வரவே மாட்டீங்களே, என்ன விஷயம்?
அது வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் மாமா, அதுக்காக தான் வந்தேன்.
ம் நீ இப்படி வந்து உட்காந்துருக்கிறதுலே எனக்கு தெரியுதுடி. அப்படி என்ன முக்கியமான விஷயம் சொல்லுங்க கேட்போம்.
ம் அதெல்லாம் இருக்கட்டும். ஆமாம், இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகல?
<laughs> அதுதான் முக்கியமான விஷயமா?
கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ் போகலையான்னு கேட்டேன்.
ம் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் போகலான்னு இருக்கேன். ஏன்னா சைட் விசிட் பார்க்கணும். அதனால ஆஃபீஸ் போயிட்டு அங்கேருந்து சைட்டுக்கு போகணுன்னா ரொம்ப டயர்ட் ஆகிடும்டா. அதான் ஆஃப் டே மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு ஆஃப்டர்நூன் சைட்டுக்கு போகலான் இருக்கேன். ஏன் என்னாச்சு?
ஓ அப்படியா, அப்போ சரி. இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்க தானே? நான் என்ன பேசணும்னு வந்தேன்னா, பிரியாவுக்கு குழந்த பிறந்துருச்சு. எப்படியும் நாற்பத்தஞ்சு நாளில் பாப்பாவுக்கு பேர் வைப்பாங்க. ஸோ பேர் வைக்கிறப்ப நாம் ஏதாச்சும் செய்யணும் இல்லைங்க, அதான் கோல்டு எடுத்து வைக்கலாமான்னு எனக்கு தோணுது. ஆனால் உங்ககிட்ட கேட்காம எப்படி செய்கிறது, அதான் கேட்குறேன். ஒரு பவுனுக்கு ஏதாச்சும் எடுத்து வைக்கலாமா?
அவ்வளோதானே, சரி.
என்னங்க டக்குன்னு ஓகேன்னு சொல்லிட்டீங்க? நான் கூட எதுக்கு அவ்வளோன்னு கேட்பீங்களோன்னு நினச்சேன். ஏன்னா கோல்டு தான் பயங்கரமாக ரேட் வித்துட்ருக்கே, அதான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அம்மு, எனக்கு தெரியும் நீ அர்ஜுனையும் சந்தோஷையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன்னு. ஸோ அர்ஜுனுக்கு என்ன செய்றியோ அது எல்லாமே நீ சந்தோஷ்க்கும் செய்வல்ல சின்ன வயசுலேருந்து. அதான் எது வாங்கினாலும் அவனுக்கும் வாங்குவியே, எனக்கு தெரியாதா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ கண்டிப்பாக கொடுக்கலாம். நான் முன்னாடியே பிளான் பண்ணது தான். அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்கிறப்பவே அதுக்குன்னு தனியாக அமௌண்ட்டு சேர்த்து வச்சுட்டேன். ஸோ அதனால் அமௌண்ட் இருக்குது. நீ சந்தோஷ் குழந்தைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ செஞ்சுக்கோ, சரியா?
உண்மையாவாங்க?
ஆமாடி என் செல்ல பொண்டாட்டி. சரி இப்போ அவ்வளோதானா, வேற ஏதாச்சும் பேசணுமா?
சாச்சா வேறெல்லாம் எதுவும் இல்லை. இதை பற்றி தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். அதான் நீங்களே ஓகே சொல்லிட்டீங்களே, அதுக்கப்புறம் பேசுறதுக்கு வேற ஒன்றும் இல்லை. சரி சரி, நீங்கள் வேலையை பாருங்கள், நான் வெளியே கிளம்புறேன்.
சரி அம்மு, சரி ஆஃப் டே தானே, கொஞ்சம் ஒர்க் அதிகமாக தான் இருக்குது. முடிச்சுட்டு மத்தியானம் எப்படி சைட் பார்க்க போகணும். அதனால மத்தியானம் லஞ்ச் ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் ரெடி ஆகிடுமா? நான் சாப்பிட்டே கிளம்பிடுறேன்.
ஆ கண்டிப்பாக ரெடி ஆகிடும். நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். டுவெல் ஓ கிளாக் நான் ரெடி பண்ணிடுறேன். சரியா? நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ம்
ஓகேடி செல்லம்.
கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி அணைக்க நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல தூக்கங்கட்டு கண்ணு செவக்க.
அனு, அந்த பிளேட் மட்டும் கொஞ்சம் கொண்டு வாம்மா. பொறுமையாக நடந்து வா, ஒன்றும் அவசரம் இல்லை. எடுத்துட்டு வரேன்க்கா. இந்த மாமாவை இன்னைக்கு லீவ் போடுங்கன்னு சொன்னேன், கேட்டாரா? ரொம்ப முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பிட்டாரு. ச்சே, எனக்கு என்னமோ அவர் என் கூடவே இருக்கணும்னு தோணுது. எங்கே சொன்னால் கேட்குறாரு? இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், பார்த்துக்கிறேன். ஆ அம்மா அம்மா, வயிறு ரொம்ப வலிக்குதே அம்மா. அக்கா அம்மா. ஐயோ அனு அனு என்னம்மா ஆச்சு? என்னம்மா? ராதிகா அம்மா, அக்கா என்னால முடியலக்கா, ரொம்ப வயிறு வலிக்குது அம்மா. என்னம்மா அனு, இப்போ நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே, இப்போ நான் என்ன பண்ணுறது? என் புள்ள வலியில துடிக்கிறாளே. ஐயோ என்ன என்னாச்சு? எப்படி இவ கீழே விழுந்தா? ஷோ அம்மா, ஆ என்னால் முடியல அம்மா. ஆ வயிறு ரொம்ப வலிக்குது.
அனு அனு ஒன்றும் இல்லடா, இரு இரு நான் தூக்குறேன். உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம், சரியாயிடும்.
சீக்கிரம் தூக்குங்க, பாவம் ரொம்ப வலியில துடிக்கிறா. சோ ஏன் தப்பு தான், நான் தான் அவளை அந்த தட்டை கொண்டு வான்னு சொன்னேன். சொல்லாமல் இருந்திருந்தா அவள் பாட்டுக்கு ரூம்ல அமைதியாக இருந்திருப்பாளே. எல்லாம் என் தப்பு தான். ஐயோ என்னால தான் இப்படி ஆயிடுச்சு. அனுமா அம்மா.
அனு ஒன்றும் இல்லைம்மா, தோ உடனே ஹாஸ்பிட்டல் போயிடலாம், ஒன்றும் இல்லை, அழாதம்மா அழாத.
அத்தை, அனுக்கு எதுவும் ஆகாதில்ல அத்தை? அச்சோ வயிற்றுலேயே அடிபட்டிருக்க அத்தை, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே.
ராதிகா இரு, நான் அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரேன். அவனுக்கு இன்னும் விஷயமே சொல்லலைல்ல, இருமா நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிங்க. அனு அண்ணி, அனுக்கு எதுவும் ஆகாதில்ல அண்ணி? வயிற்றுலே அடிபட்டிருக்கேன் அண்ணி, ரொம்ப பயமா இருக்கு. அவ வேற உள்ள பயங்கரமா துடிச்சிட்டு இருக்கா அண்ணி. அர்ஜுனுக்கு என்ன பதில் அண்ணி சொல்ல போறோம்? ஆமா டாக்டர், என்னால முடியல, வயிறு ரொம்ப வலிக்குது அம்மா அம்மா. ஸோ அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாதே கடவுளே, நீ தான் துணையா இருக்கணும் முருகா. நான் இப்பதான் என் மருமகளை ஏத்துக்க ஆரம்பிச்சனே, அதுக்குள்ளவா இந்த கடவுள் இப்படி சோதிக்கணும்? வயிற்றுல புள்ள வேற இருக்கே, என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்காளே. ஆ அம்மா. ஆ.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது, விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது.
என்னடா அர்ஜுன், இன்னைக்கு எப்பயும் விட ரொம்ப சந்தோஷமா இருக்கியே, என்ன மேட்ரு? அது ஒன்றும் இல்லடா, இன்னைக்கு காலையில நான் ஆஃபீஸ்க்கு கிளம்பி வரப்ப இந்த அனு என்னென்ன கூத்து பண்ணா தெரியுமா, அதை தான் யோசிச்சு பார்த்தேன், சிரிப்பா இருக்கு. பாரா, அப்படி என்ன பண்ணா?
இல்லடா, இன்னைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கண்டிப்பா ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். அவ என்னை ஆஃபீஸ் போக விடக்கூடாதுன்னு என்னென்ன பண்ணா தெரியுமா? ஷோ கடவுளே, அதெல்லாம் நினைச்சு பார்த்தா சின்ன பிள்ளைங்க பண்ற மாதிரி பண்ணாடா, எனக்கு சிரிப்பு தான் வருது. சரி அதெல்லாம் விடு. ஆமா பிரியா பாப்பா எல்லாம் எப்படி இருக்காங்க? சார் வேற ரெண்டு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் ஆஃபீஸ் வந்திருக்கீங்க. ம் சொல்லுங்க. பிரியா குழந்தை ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருக்காங்கடா அர்ஜுன். என்ன அவளும் பேசணும் பேசணும்னு நினைப்பா, ஆனா அவளுக்கு பேசவே டைம் இல்லை. ஏன்னா என் பொண்ணு இருக்காளே, நைட்டு ஃபுல்லாக தூங்குறது இல்ல, நல்லா கொட்டை கொட்டை முழிச்சிட்டு வேடிக்கை பார்த்துட்டு சிரிச்சுட்டு விளையாடிட்டு அழுதுட்டு இப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்றா. அவளை தனியாக விட்டுட்டும் தூங்க முடியறது இல்லையா, அதனால பிரியா தான் மேக்ஸிமம் பார்த்துக்கிறா. இருந்தாலும் சரி அவளுக்கு ரெஸ்ட் கொடுக்கணுமே நானும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிறேன் தான். ம் இருந்தாலும் பாவண்டா அவ, பகல்லையும் சரியா தூங்குறது இல்ல, நைட்டும் தூக்கம் இல்லை, கஷ்டம்தான். ம் ஏதோ பாப்பா கொஞ்சம் வளர்ற வரையும் இப்படி தானே இருக்கும். ஆமா ஆமாடா, வெயிட் பண்ணுடா மகனே, எல்லாம் உனக்கும் குழந்தை பிறக்கிற வரையும் தான். ம் உனக்கு குட்டி பாப்பா வந்தப்போ தெரியும் என்னென்ன பாடுபடுத்துறாங்கன்னு. <laughs> அது அப்ப பாத்துக்கலாம். டேய் உன் ஃபோன் தான் வந்துட்டே இருக்கு பாரு, யாருன்னு எடுத்து பேசு. ம் மாமா தான் ஃபோன் பண்றாரு, ஆனா இப்போ ஆஃபீஸ் போயிருப்பாரு, இந்த டைம்க்கு எதுக்கு கால் பண்றாரு? சரி இரு பேசலாம். ஹலோ சொல்லுங்க மாமா. என்ன மாமா இந்த டைம்ல கால் பண்ணிருக்கீங்க? அர்ஜுன் அர்ஜுன் ஒரு எமர்ஜென்சிடா, கொஞ்சம் சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் வாயேன். என்ன மாமா சொல்றீங்க? எமர்ஜென்சியா? யாருக்கு என்னாச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டல் வரணும்? எங்க இருக்கீங்க போ? அது அர்ஜுன் ரொம்ப சீரியஸ்டா, கொஞ்சம் சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் வாடா. இங்க வாயேன், நான் எல்லாமே சொல்றேன். மாமா என்ன சொல்றீங்க? யாருக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க. சீரியஸ்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை? அது அர்ஜுன் அனுக்கு தான். மாமா என்ன சொல்றீங்க? அனுக்கு என்னாச்சு? அது அர்ஜுன், அனு கீழே விழுந்துட்டாடா, வயிற்றுல ரொம்ப அடிபட்டிருக்கு அர்ஜுன், ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாடா. மாமா அனுக்கு அடிபட்டிருக்கான். ஆனா மாமா என்ன என்னதான் ஆச்சு? அர்ஜுன் அவ நடந்து வரப்ப கீழே எண்ணெய் கொட்டி இருந்திருக்குடா, அது தெரியாம அதுல காலை விட்டு வலிக்கு விட்டு கீழே விழுந்துட்டாடா, வயிற்றுல ரொம்ப அடிபட்டிருக்கு அர்ஜுன், அவ உன்னதாண்டா தேடிட்டே இருக்கா, சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் வா. தோ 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 உடனே தோ உடனே வரேன். சந்தோஷ் வாடா ஹாஸ்பிட்டல் போலாம் வாடா. என் அணுக்கு என் அணு வயிற்றுல அடிபட்டிருக்காண்டா, ரொம்ப பயமா இருக்கார். சந்தோஷ் கீழே விழுந்துட்டாலாண்டா, என்னாச்சுன்னு தெரியல, சீக்கிரம் வாடா போலாம். என்னடா அர்ஜுன் சொல்ற? நல்லா தானே இருந்தான்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி சரி நீ எதுக்கும் பதட்டப்படாத, ஒன்றும் இருக்காது சரியா, வா உடனே கிளம்பலாம் வா.
அம்மா, அண்ணி என்ன ஆச்சு? என்ன ஆச்சு அனுக்கு? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. திடீர்னு எப்படி அவ கீழே விழுவா? நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு? எதுக்கு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கீங்க? என்னன்னு சொல்லுங்க. என்ன யாரும் எதுவுமே பேச மாட்டேன்றீங்க? அக்கா என்னக்கா ஆச்சு? அனு எப்படி இருக்கா சொல்லுங்கக்கா.
ஆ அம்மா, என்னால் முடியல, வயிறு ரொம்ப வலிக்குது அம்மா.
ஐயோ, அனு உள்ள அழுதுட்டு இருக்கா. என்னன்னு சொல்றீங்களா இல்லையா இப்ப எல்லாரும்?
அர்ஜுன், எங்களுக்கு ஒன்றும் புரியலடா. அவ தட்டு தாண்டா கொண்டு வந்துட்டு இருந்தா, எப்படி வலிக்கு விழுந்தானே எங்களுக்கு இப்போ வரையும் புரியல அர்ஜுன். நல்லா தாண்டா இருந்தா, என்ன பண்றதுன்னு தெரியல அர்ஜுன்.
அண்ணி அண்ணி அனுக்கு எதுவும் ஆகாது இல்ல? சொல்லுங்க அண்ணி. அர்ஜுன் அழாதடா, ஒன்றும் இருக்காது. கண்டிப்பா டாக்டர்ஸ் தான் உள்ள பார்த்துட்டு இருக்காங்கல்ல. அனுக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகாது அர்ஜுன், அமைதியா இரு. என் அனுக்கு எதுவும் ஆகவே கூடாது. அவ இல்லாம என்னால வாழவே முடியாது. அண்ணி, நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல அண்ணி, அனுக்கு பிரச்சனை இருக்குன்னு நான் தான் சொன்னேன்ல.
டேய், என்னடா சொல்லிட்டு இருக்க?
ஷோ அக்கா, உங்க யாருக்கும் எதுவுமே தெரியாது. அனுவோட கர்ப்பப்பை ரொம்ப வீக்கா இருக்குன்னு சொன்னாங்கக்கா. அவளால ஒரு சின்ன வெயிட் கூட தூக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க தெரியுமா? இதை யார்கிட்டயும் நான் சொல்லவே இல்லை. ஏன் இது அனுக்கு கூட தெரியாது. ஆனா அண்ணிக்கிட்ட மட்டும்தான் நான் எல்லாமே சொல்லி வச்சிருந்தேன். ஏன்னா அவங்க தான் அவ கூட எப்பவும் வீட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பா அவளை பத்தி தெரியணுன்றதுக்காக தான்க்கா எல்லாமே சொல்லி வச்சிருந்தேன். இப்படி அவளுக்கு ஏற்கனவே டாக்டர் சொல்லியிருந்தாங்கக்கா, அவளுக்கு டெலிவரி டைம்ல காம்ப்ளிகேஷன் இருக்கும்னு. ஆனா இப்போ அதுக்கு முன்னாடியே என்னால அனு இல்லாம இருக்கவே முடியாது. என்ன பண்றதுன்னே எனக்கு இப்ப தெரியல.
டேய் என்னடா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க?
ஆமா, அதுதான் உண்மை. இது அன்னைக்கு மட்டும்தான் தெரியும். டாக்டர், டாக்டர், அனு எப்படி இருக்கா டாக்டர்? என்னதான் டாக்டர் ஆகுது? எனக்கு ஒண்ணுமே புரியல. அனு எப்படி இருக்கான்னு சொல்லுங்க.
சொல்லுங்க டாக்டர், ரொம்ப நேரமா எதுவுமே புரியாம நின்றுட்டு இருக்கோம். அனு எப்படி இருக்கா டாக்டர்? நான் இப்போ சொல்ற விஷயத்தை கேட்டு உங்க எல்லாருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஆனா இருக்கிறத நான் சொல்லி தானே ஆகணும்.
என்ன டாக்டர் இப்படிலாம் சொல்றீங்க? ப்ளீஸ் டாக்டர், தப்பா மட்டும் எதுவும் சொல்லிடாதீங்க டாக்டர்.
இல்லை மிஸ்டர் அர்ஜுன், எனக்கு நல்லா புரியுது. உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அனுவோட ப்ரெக்னன்சி காம்ப்ளிகேஷனை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொன்ன மாதிரி தான் இவ்வளோ நாள் நீங்களும் அவங்கக்கிட்ட இருந்திருக்கீங்க. ஆனால் நார்மலாக இருக்கிறப்பவே அவங்களுக்கு டெலிவரி டைம் கண்டிப்பாக சிசரின் தான் நடக்கும், நார்மல் டெலிவரிக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு குழந்தைய புஷ் பண்ணி பெத்தெடுக்கிற மாதிரி சத்து அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் இப்போது
சொல்லுங்க டாக்டர். இப்போ
சாரி மிஸ்டர் அர்ஜுன், கண்டிப்பாக நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஆனால் ரெண்டு உயிரில் ஒரு உயிரை மட்டும்தான் எங்களால் காப்பாற்ற முடியும். ஏன்னா ரொம்ப அதிகமாக இன்டர்னல் ப்ளீடிங் ஆயிருக்கு, அவங்க கவிந்து விழுந்திருக்காங்க. ஸோ வயிற்றுல ரொம்ப அடிபட்டிருக்கு. அதனால் கொஞ்சம் சான்சஸ் கம்மி தான். பத்து பர்சன்டேஜ் தான் ரெண்டு பேரையும் எங்களால் காப்பாற்ற முடியும். மீதி நைன்ட்டி பர்சன்ட் ரெண்டு பேரில் ஒரு உயிரை தான் எங்களால் காப்பாற்ற முடியும்.
நோ டாக்டர், இப்படி மட்டும் சொல்லாதீங்க. எனக்கு அனு வேணும் டாக்டர்.
சோ கடவுளே, எங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனைக்கு மேலே சோதனை கொடுக்குற கடவுளே?
டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், அப்படிலாம் சொல்லாதீங்க டாக்டர். என்னால் அனு இல்லாமல் இருக்கவே முடியாது டாக்டர். கண்டிப்பாக எனக்கு அனு வேணும் டாக்டர்.
அர்ஜுன், எனக்கு உங்கள் கஷ்டம் புரியுது அர்ஜுன். ஆனால் எங்கள் கையில் எதுவுமே இல்லை. நாங்கள் முடிஞ்ச வரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டு நான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நான் முன்னாடியே உங்ககிட்ட சான்சஸும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஃபார்ம் கொண்டு வருவாங்க, அதில் மட்டும் கொஞ்சம் சைன் பண்ணிடுங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்.
டாக்டர் டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், அந்த டென் பர்சன்ட் சான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, என் அணுவையும் குழந்தையும் காப்பாத்திருங்க டாக்டர். அப்படி இல்லைன்னா என் அணுவை மட்டுமாச்சும் எனக்கு காப்பாற்றி கொடுத்துருங்க டாக்டர். அணு இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது doctor, please doctor.
Mister Arjun, நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க. என்னால் முடிஞ்ச வரையும் நான் ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம். இதுக்கு மேலே அந்த கடவுள் தான் வழிகாட்டணும். சரி, இதுக்கு மேலேயும் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஆப்ரேஷன் தேட்டர் ஆல்ரெடி ரெடி பண்ணியாச்சு. உங்கள் சைனுக்காக மட்டும்தான் வெயிட்டிங். சீக்கிரமாக சைன் பண்ணிடுங்க. உடனே ஆப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறோம்.
டாக்டர், எனக்கு ஒரே ஒரு முறை அணுவை பார்க்கணும் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர். என் அணுவை நான் ஒரு முறை பார்த்துக்கிறேனே.
அர்ஜுன், எனக்கு உங்கள் கஷ்டம் புரியுது. ஆனால் நான் தான் சொல்கிறேன்ல அர்ஜுன், உடனே ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும். ஆல்ரெடி உங்கள் ஒய்ஃப் ஆப்ரேஷன் தேட்டரில் தான் இருக்காங்க. உங்கள் சைனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் அர்ஜுன் ப்ளீஸ், கொஞ்சம் நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்களேன்.
டாக்டர் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போங்க டாக்டர், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்கள் சைன் பண்ணிடுறோம் doctor.
Okay, make it fast.
Santhosh, என்னடா இது, ஒரு முறை கூட அணுவை பார்க்கவே முடியலையே. எனக்கு அணு வேணும் சந்தோஷ். டாக்டர் என்னடா இப்படி சொல்லிட்டு போறாங்க? என்னால் அணு இல்லாமல் இருக்கவே முடியாதுடா, எனக்கு அணு வேணும்டா. டே அர்ஜுன், எதுக்கும் கவலைப்படாதடா, அணுக்கு ஒன்றுமே ஆகாது. நீ வேணா பார்த்துட்டே இரு. அணுக்கு வந்து எதுவுமே இல்லைன்னு வந்து டாக்டர் கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஆப்ரேஷன் சக்ஸஸ் தான்டா ஆகும். நீ எதுவும் யோசிக்காத, வந்து உட்காரு அர்ஜுன், வா.
நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி சோதனை வந்துட்டே இருக்குன்னு எனக்கு புரியலையே. இவ்வளோ பிரச்சனை வந்துட்டே இருக்கு. கடவுளே, எதுவும் நடக்கக்கூடாது. அணுவும் குழந்தையும் நல்லபடியாக இருக்கணும். கடவுளே, நீ தான் கூட துணையாக இருக்கணும். என் மருமகளை இப்போ தான் நான் ஏற்றுக்கணும்னு ஆரம்பிச்சு, அவள் மேலே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பாசத்தை வச்சு ஏற்றுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ போய் இப்படி நடக்கணுமா? எனக்கு முடியலம்மா, முடியல. என்ன மாமா நடக்குதுங்க? என்னால் நம்பவே முடியலங்க. காலையில் வரையும் நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்த பொண்ணு திடீர்னு இப்படி ஆயிடுச்சு. என்னால் நம்பவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னால் அர்ஜுன் இப்படி பார்க்கவும் முடியலங்க. அனுக்கு எதுவும் ஆகாதில்ல மாமா? குழந்தையா அர்ஜுன் அனுவும் நல்லா இருப்பாங்கல்ல? சொல்லுங்க மாமா.
ராதிகா பயப்படாத, கண்டிப்பாக டாக்டர் தான் டென் பர்சன்ட் சான்ஸ் சொல்லியிருக்காங்கல்ல, அது எல்லாரும் நம்புங்களேன். கண்டிப்பாக நல்லபடியாக குழந்தையும் அணுவும் வருவாங்க. அதை மட்டும் நினச்சி கடவுளை வேண்டிக்கிட்டே இருங்க. ஷோ, எனக்கும் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அர்ஜுன் வேற அங்கே தனியாக உட்காந்து அழுதுட்டு இருக்காண்டி. நான் போய் அவன் கூட இருக்கேன்.
சரிங்க மாமா, நீங்கள் கூடவே இருங்க. அவனை தனியாக யாரும் விடாதீங்க. நீங்களும் சந்தோஷம் கூடவே இருங்க.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினால்.
அனு, என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாது செல்லம். என்கிட்ட வந்துடுடி, என்னை விட்டு போயிடாத அனு. ஆனா அனு, ஒன்னு சொல்றேன், நீ மட்டும் இல்லைன்னு வை, கண்டிப்பா இந்த உலகத்துல நானும் உயிரோட இருக்க மாட்டேன்டி. நீ போயிட்டேன்னு தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே நானும் உன் கூட வந்துருவேன் அனு. என்னால நீ இல்லாம இருக்கவே முடியாது அனு. என்னை விட்டு போயிடாத அனு. கடவுளே, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கேட்டது என் அணுவை எனக்கு கொடுங்கன்னு தான். வேற எதுவும் உங்ககிட்ட நான் கேட்டதே இல்லை. இப்பவும் நான் கேட்கறது என் அணுவை எனக்கிட்ட கொடுத்துருங்க. அவளை காப்பாத்தி திரும்பி என்கிட்டே கொடுத்துருங்க. அவளுக்கு எதுவும் ஆகக்கூடாது, என் குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாது. நீங்க தான் அவங்க கூடயே இருக்கணும். கடவுளே ப்ளீஸ் என்னை கைவிட்டுறாதீங்க. அர்ஜுன் சொன்னா கேளுடா, கண்டிப்பா என் தங்கச்சிக்கு எதுவும் ஆகாது. நீ வேணா பார்த்துட்டே இரு. தங்கச்சியும் குழந்தையும் நல்லபடியா இருக்காங்கன்னு தான் டாக்டர் வந்து சொல்லுவாங்கடா. அழாதடா அர்ஜுன், கண்டிப்பா எதுவும் ஆகாதுடா. ஆமாடா மச்சான், மாமா சொல்றாருல, கேளுடா, ஒன்றும் ஆகாதுடா அனுக்கும் குழந்தைக்கும். சொன்னா கேளுடா, இப்படி அழுதுட்டே இருக்காது அர்ஜுன். இல்ல சந்தோஷ், உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா. சத்தியமா என்னால அனு இல்லாம இருக்கவே முடியாது. உனக்கு தெரியுமா, நான் அவகிட்ட சண்டை போட்டாலுமே அவகிட்ட என்னால பேசாம ஒரு நாள் கூட இருக்க முடியாது தெரியுமா? சண்டை போட்டு கூட நாங்க ரெண்டு பேரும் பேசிப்போண்டா. என்னால அவ இல்லாம இருக்கவே முடியாது சந்தோஷ். அவ தான் எனக்கு எல்லாமே. உங்களுக்கெல்லாம் தெரியாதுடா, டாக்டர் என்கிட்ட மூணாவது மாசம் ஸ்கேன் அப்பவே அவளுக்கு டெலிவரி டைம் காம்ப்ளிகேஷன் இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப இருந்து அவளை ஒரு சின்ன பொருள் கூட தூக்க விடாம பார்த்துக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? ஆனா இப்போ எனக்கே புரியல, எப்படி வலிக்கு விழுந்தானோ எனக்கு தெரியல. அவ குழந்தைக்காக ரொம்ப ஏங்கினாடா. கல்யாணம் ஆகி மூணு மாசத்துலயே எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? எவ்வளவு அழுதுருக்கான்னு தெரியுமா? நான் அவளை எவ்வளவு சமாதானப்படுத்தினாலும் அவளுக்கு அது முடியவே முடியாது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா. அவ்வளோ அழுதுருக்காடா. அவளுக்கு கடவுளா கொடுத்த குழந்தைன்னு நினைச்சுதான் இந்த குழந்தை வேண்டான்னு சொன்னா அவளால தாங்கிக்க முடியாது. அதனாலதான் நான் எதுவுமே சொல்லாம அவளுக்கே தெரியாம அவளை நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னால முடியல சந்தோஷ், அவளை மட்டும் என்னால எதுவுமே முடியாது. இங்க பாரு அர்ஜுன், எனக்கு நல்லா புரியுது. இவ்வளவு தூரம் அவளை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்காகவே எல்லாம் பண்ணியிருக்கல. கடவுள் உன்கிட்ட இருந்து அவளை சீக்கிரமாலாம் பிரிச்சிட மாட்டாங்கடா. நீ பயப்படாத, அனுக்கு கண்டிப்பா எதுவுமே ஆகாது. நீ வேணா பார்த்துட்டே இரு, கண்டிப்பா ஆப்ரேஷன் சக்சஸ் தான் ஆகும். பயப்படாதடா. லக்ஷ்மி, என்னாச்சு?
மாமா, அனு வலிக்கு கீழே விழுந்துட்டா மாமா. வயிற்றுல ரொம்ப அடிபட்டிருக்கு. அவளை டாக்டர் ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டிட்டு போயிருக்காங்க மாமா. பயமா இருக்கு. குழந்தைய இல்லைன்னா அணுவை மட்டும்தான் காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க.
என்ன சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அனுக்குலாம் எதுவுமே ஆகாது, யாரும் பயப்படாதீங்க. ஆமா, அர்ஜுன் எங்க?
அர்ஜுன் ஆப்ரேஷன் தேட்டருக்கு முன்னாடியே உட்காந்துருக்கான். வெளியே கூட வரவே மாட்டேன்றான். அங்கே தான் உட்காந்துருக்கான். நீங்கள் போய் பாருங்க மாமா.
கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே காயம் படும் வேலை காதல் மருந்தாகும். காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.